நம்ம பார்க்க போகிறது வந்து தேமோர் கரைசல், தேங்காய் பால் புளிச்ச மோர் கரைசல். இதுக்கு நம்ம தேவைப்படும் பொருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தேங்காய், மோர், இது ரெண்டு தான் தேவைப்படும். ரெண்டையும் எடுத்து சம அளவு எடுத்துக்கிறோம். தேங்காய் பால் 1 லிட்ரு, மோர் 1 லிட்ரு எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு ரெண்டையும் வந்து சம அளவு எடுத்துகிட்டு தேங்காயை உடச்சி திருவி ஆட்டு உரலில் போட்டு ஆட்டி பால் புழிஞ்சிக்கிறோம். புழிஞ்சிட்டு ரெண்டையும் குடத்துல ஊற்றிட்டு இந்த கழுத்து தெரிகிற அளவுக்கு குப்பையில், சாணி குப்பையில் குழியை தோண்டி இதை அளவு புதைச்சி வச்சுட்டு ரெண்டையும் ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கதர் துணி போட்டு இப்படி வேடி கட்டிட்டு இந்த கழுத்து புதைகிற அளவுக்கு குப்பையில் புதைச்சிடறோம். சாணி குப்பையில் புதைச்சிட்டா 7 நாளைக்கு வந்து குப்பையில் இருக்கும். ஏன் குப்பையில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிற காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் குப்பையில் வந்து ஒரு நிரந்தரமான ஒரு சூடு இருந்துகிட்டே இருக்கும். மழை பெஞ்சாலோ, காற்று அடித்தாலோ, வெயில் அடித்தாலோ, நைட்டு பகல் எந்த நேரம் பார்த்தீங்கன்னாலும் அந்த குப்பையில் மட்டும் கை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கதகதப்பு இருந்துகிட்டே இருக்குது. இதுக்கு சூடு வந்து நிரந்தரமாக தேவை. அதனால் நம்ம வந்து செயற்கையாக கொடுக்க முடியாது. அதனால் இயற்கையில் சூடு இருக்குது, அதை நம்ம பயன்படுத்திக்கிறோம். அதனால் குப்பையில் வச்சிடறோம். 7 நாள் வந்து தேமோர் ரெடி ஆகிரும். 8வது நாள் வந்து நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். 8வது நாள் வந்து தேமோர் இதில் நம்ம கலக்கி வச்சிருக்கல, இதை நம்ம அடிக்கடி திறந்து பார்க்க தேவையில்ல, கலக்க தேவையில்லை. இதை வச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, தேங்காயோட வாசனைக்கும் பாலோட வாசனைக்கும் இதை வந்து நாய் வந்து இதை பிக்க பார்க்கும். அதனால் இது மேலே வந்து ஏதாவது ஒரு முள்ளுகள் இல்லைனா கோழி பஞ்சாரம் ஏதாவது போட்டு பாதுகாப்பாக பண்ணி வச்சிடணும். அப்போ நாயிட்டு நம்ம பாதுகாத்துக்க முடியும். பாதுகாத்துட்டோம்னா 8ஆம் நாள் வந்து இதை 1 லிட்டர் எடுத்துகிட்டு 10 லிட்டர் தண்ணியில் தூக்கி ஊற்றிட்டு நல்லா கலக்கிக்கிறோம். கலக்கும் போதில் ஈஸியாக கலக்கிட்டோம்னா அந்த 10 லிட்டர் தண்ணியில் 1 லிட்டர் ஊற்றி ஊற்றும் போதில் ஈஸியாக கலங்கிடுச்சுன்னா வடிகட்டுறதுக்கு ஈஸியாக வடிக்கும். வடிகட்டும் போதில் இதில் இருக்க அந்த தேங்காய் பால் உள்ளது, இந்த நெய் இதெல்லாம் நின்றும். அதனால் நாசியில் அடைக்காமல் நம்ம ஸ்ப்ரே பண்ணிருக்காங்க. பால் கறந்து கொண்டு நம்ம பாக்கெட் பால் வாங்கக்கூடாது. இதுக்கு மெயின் நம்ம நாட்டு மாட்டு பால், நாட்டு மாட்டிலேருந்து பால் எடுத்துக்கிறோம். அது அப்படி இல்லைன்னா பண்ணைக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம கறந்த யார் கறக்கிறவங்கள்ட்ட வாங்கிட்டோம்னா பிரச்சனை இருக்காது. பாக்கெட் பால் வாங்கக்கூடாது. தயிரை வந்து அடித்து மோர ஆக்கிக்கிறோம். அதுலேருந்து வெண்ணெய் எடுக்கக்கூடாது, அப்படியே வச்சிடறோம். இது 7 நாள் ரெடி ஆயிரும். 7 நாள் ரெடி ஆனதுக்கப்புறம் இது எந்த பருவத்தில் அடிக்கணும் அப்படின்னா, பூவெல்லாம் பூத்துக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா, செடி பூ பூத்துக்கிட்டே இருக்கும், அதுக்கு நிற்காமல் கொட்டிக்கிட்டே இருக்கும், பிஞ்சாக இறங்காது. அந்த மாதிரி டைமில் வந்து தேமூர் அடித்தோம்னா அப்படியே பூக்கிற பூ பூரா அத்தனையும் பிஞ்சாக இறங்கும். தேங்காய்க்கு பதிலாக தேங்காய் நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கணும். இதை வந்து நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். நம்ம தோட்டத்துக்குள்ள பக்கத்துல செடி கொடி நிறையா இருந்து வளர்ந்துருக்கு. அதனால தேங்காய்க்கு பதிலாக வந்து இந்த உசுல இலையும் ஆவரை இலையும் சரி பாதி எடுத்துக்கிறோம். இது ஒரு அரை கிலோன்னா இது ஒரு அரை கிலோ, ரெண்டையும் எடுத்துக்கிட்டு நல்லா உரலில் போட்டு நைய இடிச்சிடணும். இடிச்சிட்டு இது ரெண்டையும் தூக்கி உரலில் வந்து நம்ம குடத்துல போட்டுட்டு இது முழுகிற அளவுக்கு நம்ம வந்து மோர் ஊற்றினா போதும். தேங்காயையும் ஊற்றி இந்த தலையும் கிடைக்கணும் ஊற்றிடக்கூடாது. ஏதாவது ஒன்று தேங்காய்க்கு பதிலாக வந்து இந்த உசுல இலையும் ஆவரை இலையும் போட்டால் தேங்காயில் என்ன சத்து இருக்குதோ அந்த சத்து இந்த இதில் இருக்குது. தேங்காய் பால் அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ரெண்டையும் ஒன்றா கலக்கிறோம். ரெண்டு இப்போ ரெண்டு உள்ளே ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கதர் துணியால் இதை கட்டி வைக்கிறோம்.
கதர் துணி ஏன் கட்டணும்னு சொன்னோம்னா அந்த இது வந்து காற்று உள்ளே போயிட்டு வெளியே வந்துக்கிட்டு இருக்கணும். அதுக்காக தான் கதர் துணி. இது கட்டிட்டோம். இதை வச்சுட்டு குப்பையில் கொண்டு போய் வச்சிட்டோம்னா 7 நாளைக்கு இது வந்து ரெடி ஆகும். குப்பையில் வந்து இந்த கழுத்து தெரிகிற அளவுக்கு குழி தோண்டணும். இதில் நம்ம எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது இது முக்கியம் கிடையாது. இந்த கழுத்து தெரிகிற அளவுக்கு குழி தோண்டி உள்ளே வச்சுட்டு சாணி, மாட்டு சாணியாக இருக்கணும். வச்சிட்டோம்னா அந்த குப்பையில் வந்து ஒரு சூடு, நிரந்தரமான சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சூடு வந்து நம்ம மழை பெஞ்சாலோ வெயில் அடித்தாலோ எந்த நேரமும் அது குறைய போகிறது கிடையாது. அது இயற்கையாகவே உள்ள சூடு. அதனால் நம்ம இதில் செயற்கையாக சூடு கொடுக்க முடியாது. ஏன்னா அது டெம்பரேச்சர் கூடும் குறையும். அதனால் நம்ம கொடுக்க முடியாது. அதனால் குப்பையில் வச்சுட்டா அது போதுமான சூடு இருந்துகிட்டே இருக்கும். இது எப்பயுமே நம்ம அடித்து முடிச்சதுக்கப்புறமும் கூட மிச்ச நாளே வந்து வீட்டில் வைக்கலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. எப்பயுமே குப்பையிலே இருக்கணும். இதை வந்து இப்படி கட்டி வச்சுட்டதுனால இந்த தேங்காய் பாலோட வாசனைக்கு வாசனை வந்து நிறைய இருக்கும். அதனால் இது பிக்கி உள்ள தலையிட்டு எடுத்துக்கும் போது நம்மளோட செஞ்ச பொருள் வேஸ்ட் ஆயிரும். அதனால் இதுக்கு வந்து பாதுகாப்பாக வைக்கணும்னா முள்ளுகள் ஏதாவது போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கோழி பஞ்சாரம் தட்டுக்கூட இருந்து மூடி வச்சோம்னா நம்மளோட பொருள் பாதுகாப்பாக இருக்கும். 7 நாள் இது ரெடி ஆயிரும். 8ஆம் நாள்ல இருந்து பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். 1 லிட்டர் எடுத்துட்டு 10 லிட்டர் இருந்து கலக்கி அதுக்கப்புறம் அதை வடிகட்டி அடிக்கலாம். வடிகட்டினா வடிகட்டணும் அப்படின்னு அந்த நச்சியில் அடைக்கும். ஓயாமல் அது தொந்தரவாக இருந்துச்சுன்னா நமக்கு மாலை அடித்தா ரொம்ப நல்லது. இது எந்த பருவத்தில் அடி அப்படின்னா செடிகள் பூக்கிற பருவம், நெல், கடலை, கம்பு, சோளம், எள்ளு இதே மாதிரி இதுக்கு இந்த மாதிரி பொருள்லாம் ஒரே ஒரு டைம் அடித்தா போதும். அப்புறம் காய்கறிக்கு நம்ம தொடர்ந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை அடிச்சுக்கிட்டு இருக்கலாம். இது வந்து உதிர்வதை தடுக்கும். அது வந்து மெயினாக செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான். இது போக வளர்ச்சிக்காகவும் பயன்படுத்தும். வளர்ச்சி ஊக்கியாக இருக்கிறதுக்கு நம்ம இடுபொருள் நிறையா இருக்கிறனால இதை வந்து பூக்கிற பக்கத்தில் ஒரே ஒரு அடித்தா போதும். மரத்துகளுக்கு வந்து நம்ம வேர்வழி ஊட்டமாக இது கொடுக்கலாம். மரப்பயிர்களுக்கு வேர்வழி ஊட்டமாக கொடுக்கலாம். பாலியை கறந்து கொண்டு நம்ம பால் வாங்குற பாக்கெட் பாலாக இருக்கக்கூடாது. நம்ம கறக்குறாங்கள நேரடியாக அவங்கள்ட்ட வாங்கிட்டா ரொம்ப நல்லது.